நாங்கள் வந்து ஒரு 1 இயராக டயாலிசிஸ் பண்ணிட்டுருக்கோம். ஒரு 2 மாதம் கண்டினியூவாக சாப்பிட்டோம். நல்ல ரிசல்ட் இருந்தது.
கிரியேட்டின் லெவல் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 6 பாயிண்ட் இருந்துச்சு. இந்த மருந்து எடுத்த பிறகு 2 பாயிண்ட்டுக்கு வந்துச்சு.
ஆ. ஓ, ஒரே மாசத்துல.
ஆமாம், ரொம்ப டயர்டாக இருக்கும், சோர்வாக இருக்கும், தெம்பே இருக்காது, ஒரு குனிஞ்சு ஒரு வேலை செய்ய முடியாது. அப்புறம் இந்த மருந்து சாப்பிட்ட அப்புறம் எனக்கு வீடு வாசல் பெருக்கி கோலம்லாம் போட்டேன்.
இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்காங்க. ரெண்டாவது ஈமோ நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மருந்து சாப்பிட்றது ஈமோ ரொம்ப கம்மியாக இருந்தது, 6 தான் இருந்தது.
ஆ.
இப்போ 11, 10க்கு மேலே வந்துடுச்சு.
11 வந்துச்சு.
பரவாயில்ல. அதனால் நான் திரும்பி இந்த மருந்தை கண்டினியூ பண்ணுவோம். டயாலிசிஸ் வாரத்துக்கு 2 போயிட்டுருக்கோம், அது கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவில் தான் திரும்பி வந்துருக்கு.
அப்ப இனிமேட்டு மக்களுக்கும் இதுல சொல்லிக்கிறேன், கேப் வந்து விடக்கூடாது.
ஆமாம், விடக்கூடாது.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாசம்
தொடர்ச்சியாக ஒரு 9 மாதம் இல்லை 6 மாதம் சாப்பிட்டோம்னா நல்ல ரிசல்ட் வரும். நாங்கள் இதை பலன் இதை பார்த்தோம்.
என் பேர் கிருஷ்ணசாமி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நாங்கள் வந்து ஒரு 1 இயராக டயாலிசிஸ் பண்ணிட்டுருக்கோம். நடுவில் 2 மாதம் கண்டினியூவாக சாப்பிட்டோம். நல்ல ரிசல்ட் இருந்தது. இப்போ எங்களால் வர முடியாததால வாங்க முடியாது, கொஞ்சம் வேறு வேலையாக இருந்தாலும் மருந்து சாப்பிடாம வந்துட்டோம்.
அதை பத்தி பரவாயில்ல.
திரும்பி கண்டினியூ பண்ணுறோம்.
அப்ப நீங்க சாப்பிட்டப்ப என்னென்ன நடந்தது?
நாங்கள் அந்த மருந்து எடுத்த பிறகு கிரியேட்டின் லெவல் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 6 பாயிண்ட் இருந்துச்சு. இந்த மருந்து எடுத்த பிறகு 2 பாயிண்ட்டுக்கு வந்துச்சு.
ஆ. ஓ, ஒரே மாசத்துல.
ஆமாம், ஒரு மாதம் குறைஞ்சிது.
அந்த ஒரு மாசம் ஆ.
நாங்கள் ஒரு தொடர்ந்து
உடம்பு எப்படி என்னென்ன தொந்தரவு இருந்தது, என்னென்ன மாறினது?
ரொம்ப டயர்டாக இருக்கும், சோர்வாக இருக்கும், தெம்பே இருக்காது, ஒரு குனிஞ்சு ஒரு வேலை செய்ய முடியாது. அப்புறம் இந்த மருந்து சாப்பிட்ட அப்புறம் எனக்கு வீடு வாசல் பெருக்கி கோலம்லாம் போட்டேன்.
ஆ.
அது தள்ளும் போய் ஒரு மாதிரி டயர்ட் நம்ம ஊந்துருமோன்னு சொல்லிட்டு இதாக இருக்கும்.
ஆ.
இது வந்து மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த் இருந்துச்சு. நின்று குனிஞ்சு கோலம் போட்டேன், அந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருந்தது.
ஆ.
மருந்து இடையில விட்டுட்டேன், அப்புறம் உடம்பு ஒரு மாதிரி வீக்காக போச்சு.
தொடர்ந்து ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு 9 மாசம் சாப்பிடுங்க. டயாலிசிஸ் ஒரு வருஷமா போறேங்கிறீங்க, அது வந்து ஒரு வழி பாதை தான்.
ஆமாம்
இது வந்து எடுக்கும் பொழுது உடம்பு பிக்கப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு இப்போ வாரத்துக்கு 2 போறீங்க டயாலிசிஸ்னா ஒன்னா மாத்திக்க.
ஆமாம்.
என்னோட அனுபவத்தை சொல்றேன், நிறைய பேர் டயாலிசிஸ் போறவங்களுக்கு இப்போ வந்து 10 நாளைக்கு ஒரு தரம் போறாங்க. வாரத்துக்கு 2 போட்டவங்க மாசம் 3 2 மாறி அதுக்கு இந்த பானம் உதவுது, இந்த உணவு உதவுது, மருந்து கிடையாது.
அந்த மாதிரி பண்ணால் எவ்வளோ ஈஸி இது வந்து. ஆமாம்,
அப்புறம் நீங்க இவங்களோட முன்னேற்றத்தை என்னென்ன மாதிரி பாக்குறீங்க? ஒரு ஹஸ்பண்டா இவங்க என்னென்ன மாதிரி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்?
இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்காங்க. ரெண்டாவது ஈமோ நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மருந்து சாப்பிட்றது இல்லை, ஈமோ ரொம்ப கம்மியாக இருந்தது, 6 தான் இருந்தது.
ஆ. ஆ.
இப்போ 11, 10க்கு மேலே வந்துடுச்சு.
11 வந்துச்சு.
பரவாயில்ல. அதனால் அந்த ப்ராப்ளம் இல்லை அவங்களுக்கு.
ஆ.
சரி, திரும்பி இந்த மருந்தை கண்டினியூ பண்ணுவோம். டயாலிசிஸ் வாரத்துக்கு 2 போயிட்டுருக்கோம், அது கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவில் தான் திரும்பி வந்துருக்கு.
ஆ. அப்ப இனிமேட்டு மக்களுக்கும் இதுல சொல்லிக்கிறேன், கேப் வந்து விடக்கூடாது.
ஆமாம், விடக்கூடாது.
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு 6 மாசம்
தொடர்ச்சியாக ஒரு 9 மாதம் இல்லை 6 மாதம் சாப்பிட்டோம்னா நல்ல ரிசல்ட் வரும். நாங்கள் இதை பலன் இதை பார்த்தோம். இந்த 3 மாதம் சாப்பிட்டு உடம்பு எங்களுக்கு ரொம்ப வீக்காக போய்.
அதான் நீங்க சரியாகி தானே உங்க பொண்ணு கூட வாங்கினாங்க நீங்க.
ஆமாம், எங்கள் பொண்ணு ரொம்ப மோசம், டெய்லி அழுவோம் வலி.
அவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்.
இந்த இஞ்சி எண்ணெய் போட்டு இந்த கையை கம்ப்யூட்டரில் வேலை செய்யறதுனால இந்த கையை மடக்க முடியாது.
ஆ.
இப்போ வந்து நேற்று கூட நைட்டு என்கிட்ட மடக்கி காட்டுச்சு, அம்மா இந்த அந்த கையை இந்த இஞ்சி எண்ணெய் ஒன்று தருவாருமா, அந்த எண்ணெய்.
ஆ.
அப்படியாம்மா, ஆமாம், அது நான் தடவின பிறகு எனக்கு நல்லா வலி கேட்டது.
சரிம்மா.
அப்புறம் அவங்களும் இப்போ செம்போல பழம் குடிக்கிறாங்க.
ஆ,
ஆ
அவங்களுக்கு ரொமட்டைட் ஆர்த்தட்டிஸா
கண்டிப்பாக.
ஆமாம், ஒரு
அது பாதிச்சிருக்காங்க.
ஆமாம்.
நல்லா வண்டி ஓட்டுறது போன பொண்ணு தாங்க அது. பைக் ஓட்டி நல்லா இருந்தது. இப்போ தான் இன்னும் 2 வருஷம் ஆகுது. இந்த மாதிரி விழுந்துடுச்சு ஒரு தடவை. இது கோயிலுக்கு போய் இந்த சோளிங்க மலைக்கு அந்த ஒரு கோயிலுக்கு அதில் வந்து அது மாதிரி கால் வலியாச்சு.
ம். ஓகே.
எவ்வளோ மெடிசன் இங்கிலீஷ் மருந்துலாம் போச்சு. அதுதான் சொல்லுவாங்களே, ஏதோ அதில் ஒன்றும் இது ஆகலை. இப்போ இந்த மருந்து சாப்பிட்ட பிறகு நான் தெம்பாக இருக்கிறேன்.
இப்போ எஸ்என்பி அவங்க உங்க பொண்ணு சாப்பிட்றாங்க.
ஆமாம், நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண பிறகு அவன்கிட்ட சொன்னேன், அவள் சாப்பிட்டா. இப்போ அவள் எனக்கு சொல்கிறான், ஏன் அதை விட்டம்மா, அதை சாப்பிடு சொல்லி.
சரி, இப்ப இந்த உங்க பொண்ணுக்கு என்னென்ன ரிசல்ட் வந்தது?
இப்போ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அழாத குறையன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் என்கிட்ட கேட்டு வாங்கினாங்க. எனக்கு எப்படியாவது இதுல ரிசல்ட் வருமானு இந்த கம்ப்ளைண்ட்டுக்குன்னு கேட்டாங்க. அம்மா, இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இது கண்டுபிடிக்கல, ஒட்டுமொத்த உடம்பு வேலை செய்யும், கண்டிப்பா உங்களோட இயலாமையை கண்டிப்பா இயல வைக்கும்னு சொன்னேன்.
ஆமாம்.
இப்ப அவங்க நடவுடையா நல்லா.
முன்னை விட இப்போ வந்து நான் வாக்கர் வச்சு தான் நடக்குது. அது ஆனால் கொஞ்சம் அந்த பெயின் இல்லை. 24 மணி நேரமும் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது இது தான் சொல்லும். ஆமாம், அழுது தான் இருக்குது. என்னம்மா இந்த மாதிரி நான் என்ன இது கருணை கொலையா அது என்ன அப்படி நான் அந்த மாதிரி வழியில் அதை அவஸ்தைப்பட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், என்ன பண்ணிட்டு நீ ஏன் ஏன் அப்படிலாம் பேசுகிற, உன்னை விட இதுவாகிற அவங்கள பார்த்து நீ அவ்வளோ வேதனையாக அது இருந்து இப்போ வந்து நல்லா ஃப்ரீயாக நல்லா இருக்கிறான்.
ஐயோ ஏமா அதெல்லாம் பெரிய வார்த்தை. இவ்வளோ வேதனையா இருந்திருக்காங்க. இப்ப அந்த வேதனை இப்ப பரவாயில்ல.
எவ்வளோ வலி குறைஞ்சிருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சிமா, உங்களுக்கும் ரிசல்ட் வந்திருக்கு, பாப்பாவுக்கும்.
ஆமாம், அந்த மருந்து நிறுத்தினால நான் ரொம்ப பாதிச்சு போய் தான் அப்புறம் நான் வந்தேன். சரி, நம்ம இந்த மருந்து நம்ம நிறுத்தினால தான் கூட இதாகிடுச்சு நமக்கு ஃபால்ட்டு.
இல்லை, இனிமேட்டு பிக்கப் ஆயிரும் உங்களுக்கு.
நான் இது பண்ணி தான்.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆ சரி.